எங்க உறக்க விட்டச்சிடாதுடா. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க இஸ்மாயிலு, போயிட்டு வா சாமி. எல்லாருக்காண்டி துவா பண்ணுங்க சாமி. நம்ம YouTubeல இருக்க எல்லா பேருக்கும் துவா பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். சரி சாமி, போய் துவா பண்ணுங்க. நம்ம பர்வீன் முழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நோம்பு கூட. பாயிண்ட்டு பாயிண்ட்டு பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டு. மிக்க மகிழ்ச்சி இன்ஷா அல்லாக்கா. சரி சார், பார்த்து பத்திரமா போங்கள், நேரே போங்கள், ஓரமாக போங்கள். பொங்கலோ பொங்கல், போங்களோ போங்கள். ஓரமாக போடா, பஸ் வருதுடா. ஆட்டானிக்கு போய்கிட்டு இருக்கேன் நான். ஆயா அடுத்தாவணிக்கு போயிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அடி. ஆனால் மக்கள் வந்து உஷாரா இருக்காங்க. எங்கு எங்கு செல்ல வேண்டுமோ அங்கங்கு எல்லாம் வெள்ளனை முழித்து விடுகிறார்கள். பார்த்து போடா, ஓரமாக போடா, பார்த்து. உன் வண்டியில காத்துல மாதிரியே தெரியுதுடா. அடிப்பம்மா காத்து இருக்கா? உன் வண்டியை சரி பண்ணணும். நம்ம வண்டி தான் முக்கியம். நம்ம வண்டி தான் நமக்கு எல்லாமே.
இப்போ எனக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சா நான் பாட்டுக்கு போவேன், நான் பாட்டுக்கு. வண்டி ஓட்ட தெரியாது, அதனால தான் இப்படி இருக்குது. ஓ, ஆள் கமான் கொடுங்க உங்கள் இதில், அப்போ தான் நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு காட்டும். அந்த மெசேஜே காணும். என்ன நடக்குதே ஒன்றும் புரியலையே. ரொம்ப வேலை மண்ண நடக்குது. ஆமாம், பார்த்து பத்திரமா போங்க ஓரமா. அத்தடி அத்தோ, எப்படி எப்படி கிழிக்கணுமா அப்படி அப்படி கிழிக்கிறாங்க. அம்மாடி அம்மா, முடியலடா சாமி, முடியல என்னால். வாங்க, welcome welcome welcome. வாங்க வேலு, வாங்க வேலு, பாலு வேலு, வாங்க வாங்க வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க. நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில், என் கேள்விக்கு என்ன பதில்? என் ஐயா.